Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சர்க்கரை பொங்கலுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். கரெக்டான அளவோட பக்குவமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த அளவுகளை பயன்படுத்தி நீங்களும் இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப தலை தலைன்னு சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம பால், பாசிப்பருப்பு, தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ரொம்ப டேஸ்ட்டும் சுவையும் செம்மையாக இருக்கும். ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரையும் கெடாமல் இருக்குங்க. அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கும் இந்த சர்க்கரை பொங்கல். வாங்க இப்போ நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சர்க்கரை பொங்கல் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் மாவு பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், நார்மல் பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு நாலு பங்கு வெல்லம் யூஸ் பண்ணணுங்க. நான் பனை வெல்லம் யூஸ் பண்ணுறேங்க. நான் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு பங்கு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேங்க. இது ஒரிஜினல் பனை வெல்லங்க. நீங்கள் பனை வெல்லம்னு சொல்லுவாங்க, கருப்பட்டின்னு சொல்லுவாங்கங்க. ஒரு இருபது திராட்சை எடுத்துக்கோங்க. இருபது முந்திரி பருப்பு, அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய் வாசனைக்காக, கால் கப் அளவு நெய். நம்ம சர்க்கரை பொங்கல் செய்கிறதுனால ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு போடணும். அதனால் ரெண்டு பிஞ்ச் உப்புங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் பச்சரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டேன் பாருங்கள். இந்த பச்சரிசியில் தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. ஊற விட்டு செய்கிறப்ப பொங்கல் உங்களுக்கு நல்லா குழைவாக வெந்து வருங்க சீக்கிரமாக. பத்து நிமிஷம் அது ஊறட்டுங்க அரிசி. அதுக்குள்ளேயே நம்ம ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். இடிக்கல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காயை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு வேணாலும் தட்டலாம், நீங்கள் வறுக்காமல் வேணாலும் தட்டலாங்க. அது உங்களுடைய விருப்பங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸ் பவுடராக போகிறதோட இந்த மாதிரி தட்டி போட்டால் அதோட வாசனை முழுமையாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அரிசியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள் அரிசி. இப்போ பாருங்கள், நம்ம இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதனால் நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் நம்ம ப ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிற பச்சை அரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பங்கு அரிசிக்கு நாலு பங்கு தண்ணி வச்சுக்கிங்க. நான் இந்த கப்பால் தாங்க அரிசி அளந்து எடுத்தேன். அதனால் நான் அதே கப்பில் வந்து நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கப் ஆட் பண்ணியாச்சு, ரெண்டு கப் ஆட் பண்ணிட்டேன், மூணு கப், நாலு கப் ஆட் பண்ணிக்கிங்க. ஒன்றுக்கு நாலு கரெக்டான அளவாக இருக்குங்க. உங்களுக்கு கரெக்டாக குழஞ்சி வெந்து வந்துருங்க. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். கேஸ்கெட் போட்டு விசில் போட்டு குக்கரை மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்குங்க. உங்களுக்கு கரெக்டாக குழைவாக வெந்து வந்துடும். இப்போ நான் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே விசில் போட்டுக்கிறேங்க.
இப்போ இது வேகட்டும். அதுக்கு இடையில நம்ம வெல்லத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க பனை வெல்லம் பாருங்கள். அந்த பனை மட்டையால் சுற்றி கட்டி வச்சுருக்காங்க. ஒரிஜினல் பனை வெல்லங்க இது வந்து. இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாங்க. இதில் மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் இதை நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சுடு தண்ணியில் கொஞ்சம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு கரைச்சி வச்சுட்டோன்னா ஃபில்ட்ரு பண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. அதனால தான் நான் அந்த வெல்லத்தை இந்த மாதிரி எல்லாத்து எல்லா ஓரங்களில் இருக்கிற அந்த பனை மட்டையை எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், குக்கரை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு மூணு விசில் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. சோறு வந்து நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. அது கொஞ்சம் ஏர் ரிலீஸ் ஆகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இன்னொரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் நம்ம உடச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு பாகுபதம் தேவையில்லைங்க. நம்ம எதுக்கு கரைக்கிறோன்னா அதில் தூசி மண் ஏதாவது இருக்குங்க. அதனால் அதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்தோன்னா அந்த இதில் வந்து நம்ம விடுபடலாம். ஏன்னா வந்து இது பனை வெல்லங்கிறதுனால இதில் இருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நமக்கு குக்கரில் சாப்பாடும் வெந்துருச்சு. ஏரும் ரிலீஸ் ஆகி ஏர் ரிலீஸ் பண்ணிவிட்டு நான் குக்கரையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சோறு எவ்வளோ அழகாக குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரஃப்பாகாத நல்லா தள தளன்னு இருக்குது பாருங்கள். பொங்கலும் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்குங்க. அரிசி நம்ம ஊற வச்சு செஞ்சதுனால. இப்போ இதை நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்குங்க. நல்லா நீங்கள் இல்லைன்னா மசிக்கிற மேஷர் வச்சுருந்தீங்கன்னா மேஷர் வச்சு மசிச்சிக்கலாம். நான் அந்த கரண்டியாலேயே மசிச்சு விட்டுட்டேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பனை வெள்ளை கரைசலை இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சுட்டு ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே நம்ம உப்பு போட்டால் தான் அந்த தித்திப்பை வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால் ரெண்டு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கலர் எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். அதோட வாசனை அந்த பனை வெல்லம் கருப்பட்டின்னு சொல்லுவாங்க அந்த வெல்லத்தை. அந்த வெல்லத்தோட வாசனை அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்குங்க. இப்பயே சாப்பிடணும் போல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் அந்த அளவுக்கு மணமாகவும் இருக்குங்க. பாருங்கள், இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சுட்டு நம்ம கொஞ்சம் லூஸாக இருக்கிறது கொஞ்சம் கெட்டியாகணும். அந்த அளவுக்கு கொதிச்சா ஓகேயாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கால் கப் நெய் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு மூணு ஸ்பூன் நெய். நமக்கு வெல்லத்தோட சாப்பாடு நல்லா குழஞ்ச பிறகு நெய் ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ நெய் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக ஏலக்காய் தூள் நம்ம தட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஏலக்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், தலை தலைன்னு நமக்கு சர்க்கரை பொங்கல் வந்து தயாராகிடுச்சு. இப்போ இந்த சர்க்கரை பொங்கலுக்கு முந்திரி திராட்சையை வந்து நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கிங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக பொரிய விடுங்க. இப்போ பாருங்கள், திராட்சையெல்லாம் உப்பி வந்திருக்கு.
முந்திரியெல்லாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகி வந்திருக்குங்க. இது கரெக்டான பக்குவமாக இருக்கும். இதை இப்போ நம்ம ரெடியாக்கியிருக்கிற சர்க்கரை பொங்கல் எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு சூப்பர் சுவையான மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சர்க்கரை பொங்கல் வந்து தயாராகிடுங்க. இதில் பால், பாசிப்பருப்பு, தேங்காய் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. அதனால தான் இதோட ஸ்பெஷலே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ தலை தலைன்னு நமக்கு சர்க்கரை பொங்கல் வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பயே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பனை வெல்லம் போட்டு செய்கிறதுனால அதோடய வாசனையும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாமி கும்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.